நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஃபுல் வைப்பில் இருக்கும். அதாவது பாம்புக்கு பாலை ஊற்றினாலும் திமுக கட்சிக்கு முட்டு கொடுத்தாலும் ரெண்டு என்ன பண்ணும்னா அது விஷத்தை கேட்கிறோம், இது காலை வாரி விட்டுரும். அப்படி திமுக கட்சியை நம்பி நாசமாக போனதில் நிறைய பேர் இருக்கிறாங்க. அது குறிப்பாக திமுக கட்சிக்கு மண்டையை வச்சு அண்டை கொடுத்து தம்பிகள்கிட்ட அடி வாங்குவதற்கென்றே ஒரு ஜென்மங்கள் ரெண்டில் படைக்கப்பட்டுருச்சு.
உன் அம்மா உன்னை ஏன் பெத்தா தெரியுமாடா? என்கிட்ட அடி வாங்கியே சாகுதாண்டா.
அதாவது உங்களுக்கு ஒரு சாபம் கொடுக்கப்பட்டிருக்கு. என்ன சாபம்னா, சீமான் தம்பிகள்கிட்ட திமுகக்கு நீங்கள் முட்டு கொடுத்து முட்டு கொடுத்து அசிங்கப்படணும், அவமானப்படணும், கேவலப்படணும், மானபங்க அளவுக்கு கேவலங்கெட்டு மானங்கெட்டத்தனமாக ஒரு பிறவிகள் நீங்கள் இந்த ஜென்மத்தை அனுபவிச்சாங்கன்னு சொல்லி ஒரு வரத்தை வாங்கி வந்துட்டாங்க போல இருக்கு. அப்படி திமுக காண்டி முட்டு கொடுத்த மூக்கு புடப்பாக இருக்கக்கூடிய நம்ம அண்டா செந்தில தான் இன்றைக்கி நம்ம ரோஸ்ட் பண்ண போகிறோம். வாழ்க்கையில் இப்படிப்பட்ட அவமானம் ஒருத்தனுக்கு வரவே கூடாதுங்க, புரியுதுங்களா? இந்த ஒரு அவமானம் இந்த வீடியோவை பார்க்கும் போதெல்லாம் ஷே இவ்வளோ உணர்ச்சி பூர்வம்னு பேசிட்டோமே, திமுக கட்சிக்காரர் கூட இப்படி பேசியிருக்க மாட்டாங்க, அந்த அளவுக்கு முட்டு கொடுத்து பேசினார். அப்படிப்பட்ட ஒரு அவமானத்தை ஏற்படுத்தி கொடுத்த திமுக கட்சிக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த மூக்கு படைப்பாக இருக்கிற அண்டா செந்தில் இன்னைக்கு நம்ம வசமான ஒரு சம்பவம் ஒன்று இப்போ செஞ்சிருக்காப்புல, அதை தான் நம்ம இந்த காணொலியில் விலாவரியாக பார்க்க போகிறோம்.
துணிச்சலை மனத்திலே வளர்த்தவன் நான்.
அதாவது நான் பேசக்கூடிய ஒவ்வொரு வீடியோவிற்கும் ஆதாரம் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா,
நான் திருப்பி சொல்றேன், நான் பேசுன ஒண்ணுக்கு எவிடன்ஸ் இல்லைன்னா நீங்க என்கிட்ட கேளுங்க. அப்ப எல்லாமே ஆதாரப்பூர்வ செய்திகளை வச்சு தான் நான் வாதங்களை வைக்கிறேன்.
எங்கள் அண்டா செந்தில் சொன்ன மாதிரியே தக்க ஆதாரத்தோட ஒவ்வொன்றுக்கும் ஒன்றொன்றுக்கும் ஆதாரத்தோட செந்தில்வேல் சொன்னதிலேருந்து எடுத்து காட்ட போகிறோம். இப்போ எல்லாருக்கும் தெரியும், இரண்டு நாளைக்கு முன்னக்குட்டி திமுக கட்சி ஆளுநர் மாளிகை நடக்கக்கூடிய தேநீர் விருதில் கலந்து கொள்ள மாட்டோம் அப்படின்னு சொல்லி ஆர்எஸ்எஸ் பாரதி சொன்னாப்பில். சாதி வெறியர் இருக்கிற ஆர்எஸ்எஸ் பாரதி
கலைஞர் ஆட்சிக்கு வந்த பிறகு ஒரு வரதராஜன் உட்கார வைத்தார். அதற்கு பிறகு ஏழு எட்டு ஆதி திராவிட சமுதாயத்தை சார்ந்தவர்கள் ஹைகோர்ட் ஜட்ஜாக இருந்தார் என்றால் அது திராவிட இயக்கம் போட்ட பிச்சை.
சாதி திமிரில் பேசுவார். கூடிய ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு திமுக போட்ட பிச்சை, நீதிபதி வந்தீங்க நீங்கள் நாங்கள் போட்ட பிச்சை,
இப்ப நாய் கூட பிஏ வாங்குற பட்டம் ஆகி போச்சு நம்ம ஊர்ல.
கண்ட நாய்களும் பிஏ பட்டாங்க சொல்லி சாதி திமிரில் பேசக்கூடிய ஆர்எஸ்எஸ் பாரதி இருக்கக்கூடிய திமுக கட்சி இருக்கலாம். அவர் சொன்னார்,
இந்த இயக்கம் போட்ட பிச்சை வெளிப்படையாகவே நான் சொல்கிறேன்.
திமுக இந்த தேநீர் விருதை கலந்துக்கிடான்னு சொல்லி அறிவிப்பு கொடுத்தார். உடனே ஒரு பைட்டு வச்சுட்டாங்க திமுக கட்சியிலேருந்து ஒரு அழுத்தம் கொடுத்து பார்த்தீங்கன்னா ஆளுநரை மிரட்டி விட்டார் அப்படின்னு சொல்லி ஒரு பைட்டு வச்சுட்டாங்க. அண்டா செந்திலுக்கு விவரம் தெரியாத ஒரு மங்குனி மடையன், யார் சிறந்த பீஸ்னு எதிர்பார்த்துருக்காங்க. திமுக கட்சியை தாண்டி திமுகவுக்கு அதிகம் முட்டு கொடுக்க ஒரே ஒருத்தர்னா அண்டா செந்தில் தான். இவனை இறக்கி விடுங்கன்னு சொல்லி இறக்கி விட்டாங்க டிவி எதற்காண்டி ஆளுநருடைய இந்த தேநீர் விருதை திமுக புறக்கணிக்குன்னு சொல்லி அண்டா செந்தில் பேசுறார், கேளுங்க.
தமிழ்நாட்டில் ஏராளமான குடும்பங்கள் தங்களை தாங்களே மாய்த்து கொண்டு தற்கொலை செய்து கொண்டு மாண்டு போன செய்தியை பார்த்து ஆன்லைன் ரம்மிக்கு தடை கோரும் ஒரு மசோதாவை தமிழ்நாடு அரசு கொண்டு வருது. இவர் மசோதாவுக்கு ஒப்புதல் தராமல் ஆன்லைன் ரம்மி நிறுவனத்தைச் சேர்ந்த முதலாளிகளை ஆளுநர் மாளிகையில் அழைத்து பார்க்கிறார். இப்ப இவர் யாருக்காக வேலை செய்யறாரு? இப்ப இந்த கேள்வி வருமா இல்லையா?
இதன் அடிப்படையில தான் அந்த புறக்கணிப்புன்னு சொல்லுவார்.
அப்படிதான். அதானே நீங்க
இது இது இன்னைக்கு நடக்கலைங்க. இந்த பிரச்சனை வந்து கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு சுதந்திர தினத்திற்கும் இதே மாதிரி தேநீர் விருது கூப்பிடும்போது இதே காரணத்தை சொன்னாங்க. நம்மளுடைய எல்லாருடைய கோரிக்கை இருக்கிறது என்னது, இந்த ரம்மி ஆன்லைன் கேமை தடை பண்ணணும், தடை பண்ணலை. ஆளுநர் வந்து இருக்கக்கூடிய மக்களுக்காண்டி நீட்டு தேர்வுக்கு இன்ன வரைக்கும் தடை பண்ணலை, அது ரத்து பண்ணலை. அப்போ நாங்கள் இது வந்து தேநீர் புறக்கணிக்கிறோம், ஆளுநர் கொடுக்க தேநீர் விருது நாங்கள் புறக்கணிக்கிறோம் அப்படின்னு சொல்லி திமுக கட்சி போன வருஷம் சொன்னாங்க. என்ன ஒரு கோரிக்கை முன் வச்சாங்க. இந்த கோரிக்கை அடிப்படையில் நாங்கள் ஆளுநருடைய தேநீர் விருந்தை கலந்துக்க மாட்டோம்னு சொன்னாங்க. ஆனால் அந்த கோரிக்கைகள் இப்போ நிறைவேற்றப்பட்டிருக்கா பார்த்தீங்கன்னா நிறைவேற்றப்படவில்லை. ஆனால் நேற்று நடந்த சுதந்திர தினத்தினுடைய எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழாவில் மதிப்பிற்குரிய தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஆளுநர் ரவி கொடுக்கக்கூடிய தேநீர் விருந்தில் கலந்து கொண்டார்.
தினத்தையொட்டி சென்னை கிண்டி ஆளுநர் மாளிகையில் அளிக்கப்படும் தேநீர் விருந்தில் முதலமைச்சர் ஸ்டாலினுடன் அமைச்சர்களும் பங்கேற்றுள்ளனர். முதலமைச்சர் ஸ்டாலினுடன் அமைச்சர்களும் பங்கேற்றுள்ளனர்.
இந்த அவமானத்தை பார்க்கும்போது கொஞ்சம் சங்கடமாக தான் இருக்குது. ஆனாலும் இவன் பேசின பேச்சு அதிகம். யார்? நம்ம அண்டா செந்தில் இருக்கான் பார்த்தீங்களா, இவன் பேசின பேச்சு அதிகம், அண்ணன் பேசின பேச்சு.
ஏப்பா பேசிக்கிட்டு இருக்கும்போது இடையில ஐயாவா வாடா வாடான்னு எதுவும் சொன்னியா?
ம் ஃப்ளோல ஏதாவது வந்திருக்கும்.
புலவுல புலவுல தானே.
ஃப்ளோல கெட்ட வார்த்தை கூட வரும் சில நேரத்தில்.
உரிமையில பேச நினைக்காதீங்க, பாசத்தில் பேசிக்கிட்டு இருக்கேன், ஊர்க்காரங்கன்ற அன்பில் பேசிக்கிட்டு இருக்கேன். ரொம்ப பெஸ்ட்டாப்பில் எங்கள் அண்ணன் வந்து திமுகவுக்கு கொடுத்த குடுலாம் திமுக கட்சிக்காரனே கொடுக்க மாட்டான், அப்படி அடை கொடுத்து பேசினாப்புல. அப்படி ஒரு அடை ஒன்று கொடுக்குறாப்புல, அது என்ன அடை அப்படிங்கிறத பாருங்கள்.
கொஸ்டின் கேட்கிற. அப்ப பதவி நீட்டிப்பு ஒன்று கொடுக்கப்படாத பொழுது நீங்க அங்க எப்படி உட்கார்ந்து இருக்கிறீங்க ஆளுநர் மாளிகையில?
ஆ
இந்த கேள்வி வரும்ல.
நீங்கள் எப்படி உட்கார்ந்துருக்கீங்க? இந்த கேள்வி வரும்ல. அதாவது ஆளுநருடைய பதவி ஜூலை முப்பத்தி ஒன்னோட முடிஞ்சு போச்சு, அதுக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணல, அதாவது நீட்டிப்பும் பண்ணலை, இல்லை இவர் தான் ஆளுநர் சொல்லி எந்த ஒரு அறிவிப்பும் வரல. அப்படி இருக்கும்போது மக்கள் வரி பணத்தில் நீங்கள் எப்படி உட்கார்ந்துருப்பீங்க? யாரை கேட்குறாரு? முதலமைச்சர் மு க ஸ்டாலினை பற்றி செந்தில்வேலு கேட்குறாரு. ஆதாரத்தோட கேள்வி கேட்பார், சும்மா கேட்க மாட்டார். ஆளுநருடைய பதவி காலம் முடிஞ்சிருச்சு, இந்த தேநீர் விருது மக்களுடைய வரி பணத்தில் எப்படிங்க நீங்கள் உட்காடுறீங்கன்னு சொல்லி எங்கள் அண்ணன் செந்தில்வேல் நாக்கப்படுக்கிற மாதிரி கேள்வி கேட்காருங்க.
நீங்க மத்ததுக்கெல்லாம் ரூல்ஸ் பேசுறீங்கல்ல, சட்டம் பேசுறீங்கல்ல, உங்களுடைய பதவி காலம் முடிந்து விட்டது.
நீங்க எக்ஸ்டெண்ட் பண்ணலாம், தப்பு இல்லை. அது ஒன்றிய அரசுடைய அதிகாரத்தில் இருக்குது. நாங்க அதை யாரும் குறுக்க கேள்வி கேட்கல. நீங்க எக்ஸ்டெண்ட் பண்றதா இருந்தா எக்ஸ்டெண்ட் பண்ணி அதிகாரப்பூர்வ அறிவிப்பு கொடுங்க. குடியரசுத் தலைவர் மாளிகையிலிருந்து அந்த மாதிரி ஏதாவது அறிவிப்பு வந்திருக்குதா?
அறிவிப்பு வரல. அப்போ அப்படி இருக்கும்போது இவர் எப்படி ஒரு ஆளுநர் அப்படின்னு சொல்லி யார் கேட்குறீங்க? அண்ணா அண்டா செந்தில் கேட்குறாப்புல. ஒரு ஊடகவியலாக இருக்கக்கூடிய திமுகவுக்கு முட்டு கொடுக்கக்கூடிய அனுதினமும் திமுக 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 திமுகன்னு சொல்லி தன்னுடைய மனைவி பேரை கூட, தன்னுடைய குழந்தை பேரை கூட, தன்னுடைய குடும்பத்தின் பேரை கூட, தன்னுடைய பேரை சொல்லுவதற்கு கூச்சப்படக்கூடிய செந்தில் அவர்கள் திமுக திமுக என்ற அனுதினம் மந்திரவதக்கூடிய செந்தில்வேலுக்கு தெரிந்த அடிப்படை அறிவு கூட ஆளுநர் பதவியே கிடையாது, முடிஞ்சு போச்சுன்னு சொல்கிறாப்புல. அவரே இப்படி சொல்லும்போது ஒரு மாநிலத்து முதலமைச்சருக்கு தெரியலையா என்கின்ற கேள்வியை செந்தில்வேலுக்கிட்ட நம்ம எழுப்போம் எழுப்போம். நான் செந்தில்வேல் கரெக்டாக கேட்குறாப்புல. எங்கள் அண்ணன் என்ன கேட்குறாப்புல, உங்கள் பதவி காலமே முடிஞ்சு போச்சு, அப்போ அப்படி இருக்கும்போது நீங்கள் எப்படிங்க ஆளுநர் பதவின்னு சொல்லி நீங்கள் தேனி வந்து கூப்பிடுங்கன்னு சொல்லி கேட்குறாப்புல. அந்த கேள்வி நியாயம்னா இந்த இதே கேள்வியில் முதலமைச்சர் நோக்கி நம்ம கேள்வி கேட்போம். எப்படிங்க ஒரு முதல் ஒரு யூடியூப்பரு உங்கள்கிட்ட உங்கள்கிட்டேருந்து வாங்கிட்டீங்க கூட அல்லக்கை முண்டா செந்தில்வேலுக்கே விவரம் தெரிஞ்சிருக்கு, எங்க என்னங்க ஆளுநர் பதவி முடிஞ்சு போச்சுன்னு சொல்லி அவரே தெளிவாக பேசுகிறாரு, உங்களுக்கு தெரியலையே ஐயா அப்படி செந்தில்வேலு கேட்பாப்புல. நியாயமான ஒருத்தரை கண்டிப்பாக கேட்பாப்புல.
அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வராத நாட்களில் தமிழ்நாட்டுடைய மக்களின் வரிப்பணத்தை பெற்றுக்கொண்டு அந்த வரிப்பணத்தில் ஒரு மிகப்பெரிய மாளிகையில் அவர் எப்பவும் இருக்கிறார். மகிழ்ச்சி. ஆனால் தமிழ்நாடு மக்களுடைய வாழ்வாதார ஜீவாதார பிரச்சனைகள் தொடர்பான எந்த மசோதாக்களும் அவருக்கு ஒப்புதல் கொடுக்க மறுப்பார்னு சொன்னா அவர் கொடுக்குற டீ பார்ட்டியில் எப்படி போய்
மகிழ்ச்சி.
இன்று வரைக்கும் இந்த அதாவது
கலந்துக்க முடியும்?
அவர் கூட தீபம் எப்படி கலந்துக்க முடியும்? சார் டேய் எங்கடா போறாவ? நில்லுடா அண்டா டேய்.
டேய் சொன்னா கேளுடா, நீ தொட வேண்டிய உயிரங்கள் இன்னும் நிறைய இருக்குடா மச்சான். சொன்னா கேளுடா, தற்கொலை பண்ணிக்காதடா.
தற்கொலையா? அறிவாலயத்தில் சோறு போடுறாங்க. அப்போ இருடா நானும் வரேன். அதான பார்த்தேன், அறிவாலயத்தில் சோறு போடுறாங்களா? நான் கூட தற்கொலை பண்ண போயிட்டாரு பார்த்தேன். அதால் எங்கள் செந்தில்வேலுக்கு அப்படிலாம் கிடையாது. அவர் என்ன அடி வைக்கிட்டு இருக்காரு. நீ செந்தில் என்ன எனக்கு தெரியாமல் கேட்குறேன், அண்ணி மூஞ்சில் எப்படின்னு முழிக்கிற, சும்மா கூச்சப்படாமல் சொல்ல. இப்போ இந்த வீடியோ அண்ணி கேள்வி நேரத்தில் பார்த்துருப்பாங்க, ஏகா புருஷன் எப்படி ஆதாரத்தோட கேள்வி கேட்குறாரு, திமுக அரசு எப்படி மட்டும் இருக்குன்னு சொல்லி அண்ணி பார்ப்பாங்க, குழந்தை பார்க்கும், பாப்பா நம்ம பாப்பா பார்க்கும். இப்போ இந்த வீடியோ பார்த்து முடிச்சதுக்கு பிறகு நீ இந்த ஆளு மாதிரி ஸ்டாலின் ஐயா கலந்துக்கிட்டாப்புல, இப்படி ஒரு மூஞ்ச பார்க்கும்போது எங்கே மூஞ்ச திருப்பிக்கிடுவா? இப்படி திருப்பிக்கிடுவியா மூஞ்ச? இந்த அவமானமாக இருக்குன்னு சொல்லி அப்படி மூஞ்ச திருப்பிக்கிடுவீங்களா? எதை பார்த்து பேசுவீங்க? பின்னாடி இப்போ திரும்பி பேசுவீங்களோ? அவமானமாக இருக்கே, எனக்கு வெக்கமாக இருக்கே, மூஞ்சியை முழிக்காதீங்கன்னு சொல்லி மூஞ்சில் முழிச்சாங்கன்னா காரி துப்பிடுறாங்களா உன் மூஞ்சில்? நீங்களாம் என்ன மனுஷன் சொல்லி கேட்பாங்களா? வெக்கம் கட்ட வேணாம், மானம் இருக்கா? இப்படி இப்படி தான் சோறு தின்னுக்கிட்டு இருக்கியா, இந்த உழைப்பில் தான் பெருத்துக்கிட்டு இருக்கியான்னு சொல்லி கேட்க மாட்டாங்களா? கூச்சமாக இருக்காதானே பிள்ளைங்க மூஞ்சி முழிக்கும் போதெல்லாம் உனக்கு? சி, மானக்கட்ட ஜென்மமாக இருக்க.
இருக்கிறதா?
ஆமா, அது நீட்டித்துக் கொண்டே தானே இருக்குது. நீங்க தமிழ்நாட்டையும் தமிழர்களையும் அவர் கொச்சைப்படுத்துறாருங்கிற அவர் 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 நான் என்ன சொல்றேன், அவருக்கு தமிழ்நாட்டின் மீது வன்மம்.
ம் வன்மம் யாருக்கு? ஆளுநர் ரவி அவர்களுக்கு. இப்படி தன் தமிழ்நாட்டினுடைய வன்மமாக இருக்கக்கூடிய ஆளுநர் ரவி கொடுக்கக்கூடிய தேநீர் விருந்தில் யாராவது ஒருத்தர் கலந்துக்கிடுவாங்களா? சொல்லுங்கள், யாராவது கலந்துக்கிடுவாங்களா? ஆனால் எங்கள் ஐயா கலந்துக்கிட்டாப்புல, அது வேறு விஷயம். சரி வாங்க.
ஆன்டி இந்தியன் இவங்க சொல்லுவாங்க.
ம் anti Tamil Nadu, anti தமிழன்.
நான் சொல்றேன், அவர் anti Tamil Nadu, அவர் anti தமிழன் அப்படின்னு.
அதீத விமர்சனம் இல்லையா அது?
இல்ல ஏங்க, அது காரணம் இருக்குங்க, நான் ஆதாரத்தோட தான் சொல்றேன்.
ஆ
அதானியை விமர்சிச்சாலே எங்களை என்ன சொல்றீங்க?
எங்கள் அண்ணன் ஆதாரத்தோட சொல்கிறார், ஒரு ஆன்டி தமிழன் ஒரு ஆன்டி தமிழ்நாடு சொல்லக்கூடிய ஆளுநர் ரவி கொடுக்கக்கூடிய தேநீர் விருந்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நீங்கள் எப்படிங்க கலந்துக்கிறீங்க நீங்கன்ற ஒரு அடிப்படை கேள்வி அண்டா செந்தில் கேட்பார்லாங்க. அவர் குரல் குரலோட்டுறீங்க குரல்லா நாயத்தின் பக்கத்தில் நிற்பார். இன்னைக்கு நீங்கள் ஒரு அண்டா பரிசாக கொடுத்தா அண்டா வாங்கி நின்று நின்று நினச்சிட்டு இருக்கீங்களா? திருநெல்வேலிக்காரரு ரோசத்தில் கூடினவர் ரெண்டு அண்டா கொடுங்க உடனே வந்து நின்றுவார்.
நீங்கள் அழைக்கக்கூடிய ஒரு தேநீர் விருந்துல நீங்க ஆளுநராக செயல்பட்டிருந்தால் நிச்சயம் தமிழ்நாடு அரசு மாற்று கருத்து இருந்தாலும் அதில் கலந்து கொண்டிருக்க வேண்டும். அது என்னுடைய நிலைப்பாடு. ஆனால் நீங்கள் ஆள் நீங்க ஆளுநராக செயல்படவில்லை.
அந்த இடத்துல இருந்து தான் நானும் கேட்கிறேன். அவர் அவர் வந்து.
அவர் ஆளுநராக செயல்படவில்லை. இவ்வளோ விவரமாக பேசுகிறாப்புல எங்கள் அண்ணன் செந்தில்வேல். ஆனால் பாருங்கள், பலுப்பு எங்கே உட்காந்துட்டாப்புல. இதில் ரோச பிள்ளைங்க திமுக கட்சிக்காரங்க இவங்க நினைக்கும் போது உண்மையிலேயே இந்த கபிலன், இந்த யூடியூப் புரட்டஸு, இந்த மானங்கட்ட மைய பேர் என்னது அதர்மம், அப்புறம் வீணா போன கரிகாலன், my favourite person தாத்தா மறந்துன பார்த்தீங்களா, நம்ம தாத்தா சுபவீ, இவங்கெல்லாம் வந்து திமுக கட்சிக்கு இவ்வளோ முட்டு கொடுத்துட்டு இருக்காங்களே. ஒரே ஒரு வீடியோ ஆதாரத்தோடயே போடுவோம். ஒரு என்னங்க நீங்கள் நல்லா பாருங்கள், எங்கள் அப்பாவை பற்றி யாராவது ஒருத்தங்க தப்பாக பேசினா நான் மூஞ்ச முழிப்போமா? நம்ம எங்கள் அப்பாவை பற்றி சொல்லுங்கள், யாராவது ஒருத்தங்க ஏழைன்னு சொல்லிட்டாலும் நம்ம என்ன பண்ணிடுவோம்? வீட்டு நட நட வாசல் நடக்க முடியாது அவன் வந்து கரெக்டாக நம்மளுடைய மாண்பு நம்ம வந்து
இந்த ஈவேரா மாதிரியா விலை மாதர் வீட்டிலே இருந்தவன் அண்ணாதுரை கருணாநிதி வனவாசம் கண்ணதாசன் எழுதினதை படித்து காட்டினேன்னா இந்த இடத்துல அவ்வளோ கேவலமாக இருக்கும். மூணு பெண்கள்கிட்ட போயிட்டு பணத்தை கொடுத்துப்புட்டு நாங்கள் மட்டுமா இன்பம் துய்த்தோம், அவர்களும் தானே இன்பம் துய்த்தார்கள், பணத்தை தட்டி பறிச்சுட்டு வரல கருணாநிதி. அதுதான் அளவுகோலா?
இப்படி ஒருத்தர் பேசியிருக்காரு. இப்படி ஒரு பாசத்தை நீங்கள் எங்கேயாவது பார்த்துருக்கீங்க? நீங்கள் வந்து இது வந்து அன்பாக திட்டிக்கிடுவாங்க, அன்பாக அரவணைச்சிக்கிடுவாங்க. கேட்டால் அரசியல் நாகரிகம்னு கூட இங்கே. ஆனால் ஒன்று கூச்சமே இல்லாமல் இந்த திமுக இன்னும் நம்பி முட்டு கொடுக்காங்க தெரியுமா? இதை நினைக்கும் போது தான் இவர்கள் நினச்சி எதில் பரிதாபப்படுறோம்னா அவங்க வீட்டில் பரிதாபப்படுறோம். நம்ம நான் என்ன சொல்கிறேன்னா, நம்மக்கிட்ட அடி வாங்குறது, நம்மக்கிட்ட திட்டு வாங்குறது, இந்த பிறவியில் நீ வந்து அடி வாங்க வந்தது, அதெல்லாம் தாண்டி வீட்டில் ஒரு குழந்தை இருக்கும்ல, அந்த பொண்ணு சேனல் பார்க்கும்ல, யூடியூப் பார்க்கும், டிவி பார்க்கும், பார்ப்பாங்களா? ஏ இந்த மானக்கட்டை பிழைப்பு பிழைக்கிறதுக்கு இதில் நம்ம சோறு தின்னுட்டு இருக்கோன்னு சொல்லி ரோசம் வந்துடாத அவங்கள வந்து டெய்லி வீட்டில் அடி வாங்கி வாங்க போல இருக்குது. இந்த கபிலம்லாம் நேற்று வழியே இல்லை, அதாவது முட்டு கொடுக்க வழியே இல்லை. உடனே வழக்கம் போல எங்கே போயிட்டாங்க, அங்கே போயிட்டாங்க. பெரியார் அவர் அப்படி பேசினார், பெரியார் அப்படி சொன்னார், பெரியாருடைய தத்துவங்கள் தெரியுமா உங்களுக்கு, அங்கே போயிட்டார். டே இங்கே வாடா, தேனி விருந்தை பற்றி பேசிட்டு போடா, டீயில் உப்பு போட்டிருக்கா, சீனி போட்டிருக்கா, கா எக்ஸ்ட்ரா சுகர் போட்டிருக்கா, எப்படி போடுன்னு பேசிட்டு போடான்னு சொல்லி கேட்டோம்னா கபிலெல்லாம் அப்ஸ்கண்ட் ஆகிட்டாப்புல. பெரியார் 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 அந்த பக்கம் அப்படியே ஓட்ட ஆரம்பிச்சிட்டாப்புல. அப்படியே அங்கேயே உருட்டாட்டா, உருட்டுனா உருட்டு, பெரிய உருட்டு, மானங்கட்ட உருட்டு. ஆனால் அவர் தெரியுங்களா, ஆனால் அவருக்கு கொஞ்சம் வயசு கூடவருக்கு அபிலன் வந்து மூஞ்சில் துப்பிடுவான் பிள்ளைங்க. நான் கேள்விப்பட்டேன் வீட்டில். எப்படி நான் வீட்டில் வந்து பக்கத்தில் கிட்ட கேட்டேன், எங்கள் அபிலம்னா எப்படி வீட்டில் சோறு போடுக்கிறாங்க கேட்கும்போது சில சமயம் சோற்றுல உப்புலன்னு சொல்லிட்டாங்களாம். சோற்றுல உப்புலன்னு சொல்லி கோப்பட்டு டக்குன்னு கோப்பட்டான் கபிலன் வந்து, என்ன சோறு வச்சிருக்க உப்பு இல்லைன்னு சொல்லி சொல்லிட்டானா. அப்போ உடனே வீட்டில் ஒரு குழந்தை, சின்ன குழந்தை குழந்தை சட்டம் தூக்கி உப்பா, அது உங்களுக்கு புரியும்ல, உப்பு கொடுத்துருச்சு. என்னன்னு கேட்டால், உனக்கு இது போதும், மானக்கட்டை பிழைப்பு தான் நீ பிழைக்கிற, உனக்கு இது போதும்டா, மானக்கட்டை வேணா இதை தின்னுடான்னு சொல்லி சொல்லிடுச்சான் அப்படின்னு சொல்லி பக்கத்து வீட்டுக்காரங்க பேசிக்கிட்டு இருந்தாங்க. தகவல் வந்துச்சு. இப்படியெல்லாம் வீட்டில் மானக்கட்டத்தனமாக வாழ்ந்துக்கிட்டு தான் இணையதளத்தில் ஏதோ ஒரு பதிவை தூக்கி போட்டு அப்படி சந்தோஷம் அடைஞ்சிக்கிறாங்க. தேவையில்ல, வீட்டில் பெத்த பிள்ளைலேருந்து பொண்டாடி வரைக்கும் காரி துப்பிக்கிட்டு இருக்கு. இப்படி அவமானப்பட்டுட்டு இருந்தா, இப்படி திமுக முட்டு கொடுத்துட்டு இருந்தா என்ன பிழைப்பு, மானங்கட்டை பிழைப்பு அப்படின்னு சொல்லி வீட்டில் உள்ளவங்க கேட்குறாங்க. ஆனால் கூச்சம் இல்லாமல் தொடச்சி போட்டு துப்புலாம் தொடச்சி போட்டு அதை வலிச்சு நக்கிட்டு போட்டு வந்து நிற்கிறாங்க தம்பிகள்ட்ட அடி வாங்கணும்னு. அதனால் நல்லா அடி வாங்குங்க, வலிக்காமல் அடிக்கிறோம், கண்ணை தொடச்சிட்டு வாங்கன்னா அடுத்த ரவுண்டுக்கு வாங்க. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.